பக்தர்கள் மாளிகை புறத்தம்மன் என கூறப்படும் மஞ்ச மாதாவிற்கு மஞ்சள் பொடி தூவியும் தேங்காயை உருட்டியும் வழிபாடு செய்து அருள் பெறுகின்றனர். நீங்கள் சபரிமலை ஐயப்பனின் தீவிர பக்தரா? அப்படியானால் இந்த பதிவை லைக் செய்துவிட்டு ஓம் சுவாமியே சரணம் ayyappa என்று கமெண்ட் பதிவிடவும். மகிஷி என்ற அரக்கியை மணிகண்டன் காட்டில் வதம் செய்த உடனே அந்த மகிஷியின் உடலில் இருந்து லீலா என்ற தேவதை போன்ற அழகிய பெண் வெளிவந்து ஐயப்பனை வணங்கி, நான் உங்கள் மூலம் சாபம் விமோசனம் அடைந்தேன். என் சாபம் நீங்குவதற்கு காரணமாக இருந்த நீங்களே என் கணவராக வேண்டும். என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என வேண்டினாள். மணிகண்டனாகிய ஐயப்பன் அவளிடம், நான் இந்த ஜென்மம் முழுவதும் பிரம்மச்சாரியாயிருப்பதாக சத்திய பிரமாணம் செய்துள்ளேன். எனவே உன்னை ஏற்க இயலாது என்று கூறி அவளது வேண்டுகோளை நிராகரித்தார். இதில் இன்னொரு தகவலும் ஐயப்பன் கூறியதாக உண்டு. என்று என் சன்னதிக்கு முதல் முறை மாலையிடும் கன்னிச்சாமி வராமல் இருக்கிறார்களோ அன்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறியும் அவளின் வேண்டுகோளை நிராகரித்துள்ளார் சபரிமலை ஐயப்பன். அதோடு அந்த பெண்மணியை சபரிமலையில் பிரதிஷ்டை செய்யப்படும் கோயிலில் மாளிகை புறத்தம்மா என்ற பெயரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி பக்தர்கள் மாளிகை புறத்தம்மன் என கூறப்படும் மஞ்ச மாதாவிற்கு மஞ்சள் பொடி தூவியும் தேங்காயை உருட்டியும் வழிபாடு செய்து அருள் பெறுகின்றனர். சிலர் ரவிக்கை துண்டு வைத்தும் வெடி வழிபாடு செய்தும் வணங்குவதுண்டு. இப்பொழுதும் கன்னிசாமியாக முதல் முறை வருபவர்களிடம் மஞ்சள் மாதா சாமியாக வந்து கண்ணீர் விடுவார் என்றும் கூறப்படுகிறது.